திருச்சிற்றம்பலம். சுந்தர தமிழ் மாலை இந்த தொகுப்பில் ஆரூரர் அருளிய திருப்பாட்டு ஒரு ஒரு வாரமும் நம்ம பார்த்துட்டு வரோம். கடந்த பதிவில் சுந்தரர் திருவாரூரில் அருளிய அற்புதமான பதிகம் பார்த்தோம். இன்னைக்கு ஆரூரர் திருவாரூரில் மீளா அடிமை என தொடங்கும் இந்த அற்புதமான திருப்பாட்டை பாடுகிறார். இந்த தலத்தில் இந்த பதிவோட இறுதியில் அவருக்கு மற்றும் ஒரு கண் பார்வையும் கிடைக்கப்பெறுகிறது. முதல் பாடல். மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே மூளா தீப்போல் உள்ளே கனன்று முகத்தால் மிகவாடி ஆளாய் இருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால் வாளா ஆங்கு இருப்பீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே. இந்த பாடலுடைய பொருள், திருவாரூரில் எழுந்தருளியிருக்கும் பெருமான் நீரே, உம்மையன்றி பிறரை விரும்பாமலே உமக்கே என்றும் மீளாத அடிமை செய்கின்ற ஆட்களாகி அந்நிலையிலேயே பிழறாதிருக்கும் அடியார்கள் தங்கள் துன்பத்தை வெளியிட விரும்பாது மூண்டெறியாது கனன்று கொண்டிருக்கின்ற தீயைப் போல மனத்தினுள்ளே வெதும்பி தங்கள் வாட்டத்தினை முகத்தாலே பிறர் அறிய நின்று பின்னர் அத்துன்பம் ஒரு கால் மிகுதலால் தாங்க மாட்டாது அதனை உம்பால் வந்து வாய் திறந்து சொல்வார்களாயின் நீர் அதனை கேட்டும் கேளாதது போல வாழாது இருப்பீர். இஃதேனும் இயல்பாயின் நீரே இனிது வாழ்ந்து போமின். இப்போ இரண்டாவது பாடல். விற்றுக்கொள்வீர் ஒற்றி அல்லேன் விரும்பி ஆட்பட்டேன் குற்றமொன்றும் செய்தது இல்லை கொத்தையாக்கினீர் எற்றுக்கு அடிகேள் என் கண் கொண்டீர் நீரே பழிப்பட்டீர் மற்றை கண்தான் தாராது ஒழிந்தால் வாழ்ந்து போதீரே. இந்த பாடலுடைய பொருள், அடிகளே, நீர் என்னை பிறருக்கு விற்கவும் உரிமையுடையீர். ஏனெனில் யான் உமக்கு ஒற்றிக்கலம் அல்லேன். உம்மை விரும்பி உமக்கு என்றும் ஆளா தன்மையும் பட்டேன். பின்னர் யான் குற்றமொன்றும் செய்ததில்லை. இவ்வாறாகவும் என்னை நீர் குருடனாக்கிவிட்டீர். எதன் பொருட்டு என் கண்ணை பறித்து கொண்டீர்? அதனால் நீர்தாம் பழியும் பட்டீர். எனக்கு பழியொன்றும் இல்லை. பன்முறை வேண்டிய பின் ஒரு கண்ணை தந்தீர். மற்றொரு கண்ணை தர உடன்படாவிடின் நீரே இனிது வாழ்ந்து போமின்.
இப்போ மூணாவது பாடல். அன்றில் முட்டாது அடையும் சோலை ஆரூர் அகத்தீரே கன்று முட்டி உண்ண கறந்த காளி அவை போல என்றும் முட்டா பாடும் அடியார் தம்கண் காணாது குன்றில் முட்டி குழியில் விழுந்தால் வாழ்ந்து போதீரே. பாடலுடைய பொருள், நாள்தோறும் அன்றில் பறவைகள் தடைபடாமல் வந்து சேர்கின்ற சோலைகள் சூழ்ந்த திருவாரூர் இறைவனே, கன்றுகள் முட்டி குடிக்க பால் சுரக்கும் பசுக்கள் போல அடியவராகியோர் நாள்தோறும் உம்மிடம் வந்து தம் குறை கூறி பாடியும் அருள் சுரக்காமல் இருப்பது எதன் பொருட்டோ? கண் தெரியாத காரணத்தால் மலையில் முட்டி குழியான பள்ளத்தில் விழுந்து யான் வருந்த நீவீர் மட்டும் வாழ்வீராக. இப்போ நான்காவது பாடல். துருத்தி உறைவீர் பழனம் பதியா சோற்றுத்துறை ஆழ்வீர் இருக்கை திரு ஆரூரே உடையீர் மனமே என வேண்டா அருத்தி உடைய அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால் வருத்தி வைத்து மறுமை பணித்தால் வாழ்ந்து போதீரே. பாடலுடைய பொருள், நுமது இடமாக திருவாரூரை உடையவரே, நீர் திருத்துருத்தியில் வாழ்வீர், திருப்பழனத்தை உறைவிடமாக கொள்வீர், திருச்சோற்றுத்துறையையும் ஆட்சி புரிவீர். உமது இடம் அடியாரின் மனமல்ல. அன்பான அடியார்கள் தங்கள் அல்லலை தங்களிடம் வந்து சொன்னால் அவ்வல்லலை உடனகற்றாமல் வருந்தச் செய்து மறுபிறப்பில்தான் நன்மை செய்வீராயின் நீரே வாழும். இப்போ ஐந்தாவது பாடல். செம்தன் பவளம் திகழும் சோலை இதுவோ திரு ஆரூர் எம்தன் அடிகேள் இதுவே ஆமாறு உமக்கு ஆட்பட்டோருக்கு சந்தம் பலவும் பாடும் அடியார் தம் கண் காணாது வந்து எம்பெருமான் முறையோ என்றால் வாழ்ந்து போதீரே. பாடலுடைய பொருள், எங்கள் பெருமானே, சிவந்த குளிர்ந்த பவளம் விளங்குகின்ற சோலைகள் சூழ்ந்த திருவாரூர் நகர் இதுதானோ? நன்கு காண முடியாமல் பேதளிக்கின்றேன். உமக்கு அடிமைப்பட்ட அடியார்கள் பல சந்த பாடல்களை நும் திருமுன் கண்ணொளி பெறாதிருந்தும் பாடி பரவினால் அவர்கள் உம்முன் நிற்கும் நிலையையே நீர் அருள்வீராயின் நீவீரே வாழும். இப்போ ஆறாவது பாடல். நினைத்தாள் அன்ன செம்கால் நாரை சேரும் திரு ஆரூர் புனைத்தார் கொன்றை பொன்மால் மாலை புரிப்புண் சடையீரே தனத்தால் இன்றி தாம் தாம் மெலிந்து தம் கண் காணாது மனத்தால் வாடி அடியாரிருந்தால் வாழ்ந்து போதீரே. பாடலுடைய பொருள், தினைத்தாளையொத்த சிவந்த கால்களையுடைய நாரைகள் வந்து சேர்தற்கு இடமாகிய திருவாரூரில் எழுந்தருளி இருக்கின்ற முல்லை நில கொன்றை மலரால் இயன்ற பொன்போலும் மாலையை விரும்புகின்ற புல்லிய சடையை உடையவரே, பொருள் இல்லாமல் தமக்குத்தாமே மெலிவடைந்து கண்ணும் தெரியாமல் மனம் வாடி அடியார் இருக்க நீரே வாழும். இப்போ ஏழாவது பாடல். ஆயம் பேடை அடையும் சோலை ஆரூர் அகத்தீரே ஏஎம் பெருமான் இதுவே ஆமாறு உமக்கு ஆட்பட்டோருக்கு மாயம் காட்டி பிறவி காட்டி மறவா மனம் காட்டி காயம் காட்டி கண்ணீர் கொண்டால் வாழ்ந்து போதீரே.
பாடலுடைய பொருள்: கூட்டமாகிய அன்னப்படைகள் சேர்கின்ற சோலைகள் சூழ்ந்த திருவாரூரை இடமாக கொண்டவரே, எம்பெருமானே, உன்னை மறவாத மனத்தை கொடுத்து மாயத்தை காட்டி பிறவியை செலுத்தி உடம்பையும் கொடுத்து அத்தோடு அமையாது இப்போது கண்ணையும் கவர்ந்து கொள்ளுதல்தான் உன் அடியாரானவருக்கு நீர் தரும் பயன் போலும். எனினும் நீரே வாழும். இப்போ எட்டாவது பாடல். கழியாய் கடலாய் கலனாய் நிலனாய் கலந்த சொல்லாகி இழியா குலத்தில் பிறந்தோம் உம்மை இகழாது ஏத்துவோம் பழிதானாவது அறியீர் அடிகேள் பாடும் பத்தரோம் வழிதான் காணாது அமைந்திருந்தால் வாழ்ந்து போதீரே. பாடலுடைய பொருள்: இறைவனே, நாங்கள் இழிவற்ற உயர்குலத்தில் பிறந்தோம். அந்நிலையில் உம்மை இகழாது சுழியும் கடலும் மரக்கலமும் நிலமுமாய் கலந்து நின்ற தன்மையை சொல்லும் சொற்களை என்றும் போற்றி புகழ்வோம். இந்நிலையில் எங்களுக்கு பழிவரின் அதனையும் அறிய மாட்டீர். உம்மை இன்னிசையால் பாடும் அடியவராகிய யாம் வழி தெரியாது சுழலும் தன்மையானோம், நீரே வாழும். இப்போ ஒன்பதாவது பாடல். பேயோடேனும் பிரிவு ஒன்று இன்னாது என்பர் பிறரெல்லாம் காய்தான் வேண்டில் கனிதான் அன்றோ கருதி கொண்ட கால் நாய்தான் போல நடுவே திரிந்தும் உமக்கு ஆட்பட்டோருக்கு வாய்தான் திறவீர் திருஆரூரீர் வாழ்ந்து போதீரே. பாடலுடைய பொருள்: திருவாரூரில் எழுந்தள்ளிருக்கின்ற பெருமானே, விரும்பி ஏற்று கொண்டது காயெனினும் அது கனியோடு ஒப்பதாகும். அதனால் பேயோடு பழகிய பின் பிரிவு என்பது கூட துன்பமாகும். ஆனால் நீரோ உமது திருலோகத்தில் நாய் போல் அங்குமிங்கும் முறையிட்டு அலைந்து திரிந்தாலும் உமக்கு அடிமையானவருக்கு வாயையும் திறக்க மாட்டீர். இருப்பினும் நீரே வாழ்க. இப்போ 10வது பாடல். செருந்தி செம்பொன் மலரும் சோலை இதுவோ திரு ஆரூர் பொருந்தி திரு மூலட்டானமே இடமா கொண்டீரே. இருந்தும் நின்றும் கிடந்தும் உம்மை இகழாது ஏத்துவோம் வருந்தி வந்தும் உமக்கு ஒன்று உரைத்தால் வாழ்ந்து போதீரே. பாடலுடைய பொருள்: திருமூலட்டானத்தையே இடமாக கொண்டவரே, இது செருந்தி மரங்கள் செம்பொன் போல் மலர்கின்ற சோலைகள் சூழ்ந்த திருவாரூர்தானே. இருப்பினும் நிற்பினும் கிடப்பினும் உம்மை இகழாது போற்றுவோம். வருத்தம் அடைந்து அதனை உம்மிடம் சொல்ல வந்தால் அதனை செவி மடுப்பீரோ? இருப்பினும் நீவீரே வாழ்க. இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போகிறோம். காரூர் கண்டத்து என் தோள் முக்கண் கலைகள் பல ஆகி ஆரூர் திருமூலட்டானத்தே அடிபேர் ஆரூரன் பாரூர் அரிய என் கண் கொண்டீர் நீரே பழிப்பட்டீர் வாரூர் முலையாள் பாகம் கொண்டீர் வாழ்ந்து போதீரே. பாடலுடைய பொருள்: பல கலைகளாகி கருமை மிக்க கண்டத்தையும் எண் தோள்களையும் மூன்று கண்களையும் பெற்று திருமூலட்டானத்தில் எழுந்தருளியிருக்கின்ற கச்சு பொருந்திய கொங்கைகளை உடைய உமையை பாகம் கொண்டவரே, இவ்வுலகிலுள்ள ஊரார் அனைவரும் அறிய நும் திருவடி பெயர் ஆரூரனாகிய என் கண்ணை பறித்து கொண்டீர். அதனால் பழியும் பட்டீர். எனினும் நீவீரே வாழ்க.
இன்னைக்கு ஆரூரர் திருவாரூரில் அருளிய இந்த அற்புதமான திருப்பாட்டை பார்த்தோம். இந்த பதிகத்தோட முடிவில் ஆரூரருக்கு வலக்கண்ணொளி பெறுகிறார். அடுத்த வாரம் ஆரூரர் மற்றுமொரு சிறப்பான திருத்தலத்தில் அருளிய திருப்பாட்டை பார்க்க போகிறோம். அதுவரை திருச்சிற்றம்பலம்.